வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மூன்று ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள நெற்பயிர்களுக்கான காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வலியுறுத்தி மெதூர் கிராமத்தில் விவசாயிகள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தங்களது பயிர் நிலத்திற்கு தொடர்ந்து காப்பீட்டு தவணை தொகையை செலுத்தி வந்தனர். மிக்ஜாம் புயலின் போது பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் குறித்து வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கெடுப்பு நடத்தினர். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாகியும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் பலமுறை வேளாண் துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட கலெக்டர் வரையில் நேரடியாகவும் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்திலும் பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்க கோரியும் எந்த பயனும் இல்லை. இவ்வாறு பிரீமியம் கட்டிய பயிர்களுக்கு உரிய காப்பீட்டுத் தொகையை முறையாக வழங்காமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வந்தனர். இதனால் ஆத்திரம் அடைந்த விவசாயிகள் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு மூன்று ஆண்டுகளாக வழங்க வேண்டிய பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். ஆரணி மற்றும் கொசத்தலை ஆற்றில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும். குறிப்பிட்ட தூரத்திற்கு ஒரு போர்வெல் அமைக்க வேண்டும். மழை காலங்களில் தண்ணீர் வீணாக கடலில் சென்று கலப்பதை தடுக்க வேண்டும். தமிழக அரசு மேற்கண்ட கோரிக்கைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மெதூர் கிராமத்தில் பழவேற்காடு பொன்னேரி நெடுஞ்சாலையில் விவசாயிகள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வேளாண் துறை அதிகாரிகளை விவசாயிகள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மூன்று ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்குவது குறித்து மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய இழப்பீடு வழங்கப்படும் என வேளாண் துறை அதிகாரிகள் உறுதி அளித்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு விவசாயிகள் அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர்.
என்னுடைய பெயர் எழிலரசன். என்னுடைய சொந்த ஊர் பணப்பாக்கம். என்னுடைய மெதூர் கோளூர் பிற்காவில் சுமார் பத்தாயிரம் ஏக்கருக்கு மேல் இன்சூரன்ஸ் செலுத்தி உள்ளோம். இந்த நிஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு முறையாக இன்சூரன்ஸ் வழங்கப்படவில்லை. சில குறிப்பிட்ட இடங்களை போட்டுவிட்டு மற்ற இடங்களை தவிர்த்து விட்டார்கள். அதே போன்று இன்று இந்த பகுதியில் உள்ள அனைத்து விவசாயம் பாதிக்கப்பட்டவர்கள் தான். இன்றைக்கு கூட கோடையிலே பயிர் செய்தோம். ஒரு ஏக்கர் பதினைந்து மூட்டை கூட விளையவில்லை. விலையும் கிடைக்கவில்லை, உரிய விலை கிடைக்கவில்லை. ஆனால் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் என்னவென்றால், விவசாயிகள் இன்சூரன்ஸ் கட்டியுள்ள நிலத்திற்கு சுமார் மூன்றாண்டு காலமாக இன்சூரன்ஸ் இந்த பகுதியில் வழங்கப்படவில்லை. ஏற்கனவே வழங்கப்பட்ட இன்சூரன்ஸை விட குறைவாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். இப்போதே இன்சூரன்ஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஐநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் உட்பட்டதால் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் செலுத்தி உள்ளார்கள். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், அனைத்து பகுதிகளுக்கும் விவசாயிகள் என்ற முறையில் பிரீமியம் செலுத்தியுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் இன்சூரன்ஸ் வழங்கப்பட வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை. இதை மாநில சர்க்கார் முறையாக நடவடிக்கை எடுத்து அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அதிகாரிகள் கவனத்தை திருப்பி உடனடியாக இன்சூரன்ஸ் வழங்கப்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படுகின்றது. இந்த கோரிக்கை முடியவில்லை என்றால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக பொன்னேரி அண்ணா சிலையின் முன்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றோம். அதை தயவு கூர்ந்து நாங்கள் அரசாங்கத்தை எதிர்க்கவில்லை, எந்த கட்சியும் சார்பற்ற முறையில் நாங்கள் பேசுகின்றோம். விவசாயி என்ற முறையில் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு அத்தனை விவசாயிகளுக்கும் இன்சூரன்ஸ் வழங்கப்பட வேண்டும். மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நிதியை வழங்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எழிலரசன்.
விவசாயிகளின் ஒற்றுமை, விவசாயிகள் ஒற்றுமை, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளின் ஒற்றுமை, பயிர் காப்பீடு வழங்கிடு, முறையாக காப்பீடு வழங்கிடு. மத்திய அரசு, மாநில அரசு, விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, வழங்கு, வழங்கு, முறையாக இன்சூரன்ஸ் தொகையை வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும், விவசாயிகள் உணர்வு வெல்லட்டும், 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 விவசாயிகள் உணர்வு வெல்லட்டும். வழங்கிடு, வழங்கிடு.
விவசாய ஒற்றுமை, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மாற்றியாமை, மாற்றியாமை, இன்சூரன்ஸ் முறையை மாற்றியாமை, இன்சூரன்ஸ் முறையை மாற்றியாமை. தண்டிக்காதே, தண்டிக்காதே, என்ன முறை, என்ன முறை, என்ன முறை, வேண்டாம் என்பது என்ன முறை? திருப்பி கொடு, திருப்பி கொடு, நாங்கள் கட்டிய இன்சூரன்ஸ் பணத்தை திருப்பி கொடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.